வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசியிலையுமே இந்தியாவில மட்டுமே பன்னெண்டு கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு ரெண்டு பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி ஒண்ணுக்குள்ள போகலாம். மகரம் ராசி அன்பர்களை பொறுத்தளவு உங்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி காலகட்டம் அப்படிங்கிறது நடப்புல இருக்குது. அதே சமயம் மூணாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு, ஒன்பதாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளவு மைனஸ் இருந்தாலுமே ஒரே ஒரு பிளஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திற்கு பின்பு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு விழப்போகுது. ஸோ வந்து குரு பகவானுடைய பார்வை எல்லா பிரச்சனையும் அடிச்சு நவுத்திரும் அப்படின்னு சொல்ல வரல, கண்டிப்பாக அதை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் பிரச்சனையினுடைய வீரியத்தை குறைக்கும். தலைக்கு வரக்கூடிய பிரச்சனையை தலைமுடியோட போக வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் தலைப்பாகை போட்டிருந்தீங்கன்னா அந்த தலைப்பாகையை வந்து கண்டிப்பாக போட்டு தள்ளிடும். அந்த தலைப்பாகை தங்கத்திலே செஞ்சு வச்சுருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது வந்து அவுட் ஆக போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் நிறைந்த ஆண்டு தான், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டு தான். எப்படா இன்னும் விடிவு காலம் அப்படின்னு சொல்லி ஏங்க வைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பின்பு, ஏப்ரல் முடிந்த பின்பு ஓகே, நம்ம கண்டிப்பாக என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நமக்கு நிலைமை சரியாயிரும், உங்கள் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிற மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துலேருந்து இருக்க போகுது.
அதாவது ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு நிறைய கலக்கம், நிறைய பிரச்சனை. ஏன்னா வந்து இந்த ஆண்டு தொடக்கமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ள நாளில் தான் ஸ்டார்ட்டே ஆகுது, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஓப்பனிங்லேயே சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால ஆண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு ஒரு பயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். இத்தனை வருஷம் வந்து கஷ்டப்பட்டாச்சு, இனிமே இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா, பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன், இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு மன கலக்கத்தை வந்து ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல இருந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். ஓகே, நம்மளால நல்லபடியாக இனிமே வாழ முடியும், சுச்சுவேஷன் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு முதல் நான்கு மாதங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஆனால் மாற்றம் உண்டு. மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் உங்களுடைய டோட்டல் லைஃப் மாறிடும், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. பட் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழிமுறைகள், வழிவகைகள் உங்களுக்கு மே மாதத்திலிருந்து படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஆக்சிடென்ட் தான் வித்தின் செகண்ட்ல உங்களுக்கு நடந்து முடியும் எப்பவுமே, உங்களுக்குன்னு இல்லை எல்லாருக்குமே. ஆனால் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து ரெக்கவரி ஆகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். ஆக்சிடென்ட் ஒரே நாளில் ஆனிச்சு, அதே மாதிரி வந்து என்னுடைய பிரச்சனையும் ஒரே நாளில் தீரணுமானா கண்டிப்பாக அதுக்கு சான்ஸே கிடையாது, சரிங்களா? அதுவும் மகர ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சனி பகவான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி பெரிய கெடுதல் பண்ணாதுன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். அதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் டோட்டலாக வந்து மறுத்தேன். அவர் வந்து நீதி பகவான், யாராக இருந்தாலும் சரி அவங்க அவங்களுடைய கர்ம வினைப்படி அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாரு. நீ என் வீட்டுக்காரன், நீ என்னுடைய சொந்த வீட்டுக்காரன், அதனால உங்களுக்கு நான் கெடுதல் பண்ண மாட்டேன், கம்மியாக பண்ணுவேன் அப்படிங்கிற கேட்டகரியிலே சனி பகவான் கிடையாது. ஸோ அதனால சனி பகவானுடைய கெடுதல்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான குறையும் அவர் வைக்க மாட்டார். நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுசாக கொடுப்பார். சரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள கிரக நிலைகள் படி என்னென்ன பாசிட்டிவ் கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குன்னு பார்த்தோம் உங்க ராசிக்கு பார்ப்போம், சரிங்களா? பட் அது உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பகுதி ரெண்டுல பார்ப்போம். ஸோ பகுதி ஒன்று பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலை நல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து கிடைக்கும். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி படிப்படியான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை பளு இருந்தால் கூட அதுக்குண்டான சம்பளம் வருமானம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். சிலருக்கு இடமாற்றம் உருவாகும். வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆன்மீக பயணத்தை சிலருக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.
குடும்பத்துல மங்களகரமான சுபகாரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்து வகையில இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் இது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பேச்சால் வீண் பிரச்சனைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். இன்னும் சொல்ல போனா முழுசா விட்டு கொடுத்து போகணும். சில நெருக்கடிகள் இருக்கும், சிலருக்கு விபத்துகள் நடக்கும். அதே சமயம் வந்து அதிக முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பெருசாயிரும் எதுலேயுமே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, அதாவது வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கடன் பிரச்சனை கொஞ்சம் கட்டுக்குள் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா புதிய கடன் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். சரிங்களா? உடல் நலத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், அதாவது யாரா வேணா இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனத்தை அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா மருத்துவ செலவு ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடிய வகையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேஜரான பலன்கள் தான். சரிங்களா? இந்த பலன்களை மட்டுமே வச்சு முடிவெடுத்துறாதீங்க. ஏன்னா உங்களுடைய சுயஜாதக அமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்னதான் ராசி அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே ராசி மட்டுமே உங்களுடைய ஜாதகம் கிடையாது. சரிங்களா? உங்களுடைய ராசியில சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பல பலன்கள் அவங்க அவங்க ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாம தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இப்போ புத்தாண்டு பலன்களை பொறுத்தளவு புத்தாண்டுல பாசிட்டிவான அமைப்புகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும், நெகட்டிவான அமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும், பாசிட்டிவ் யாருக்கு கிடைக்கும், நெகட்டிவ் யாருக்கு கிடைக்கும், இதையெல்லாம் எப்படி இங்க தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட சுய ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பகுதி ரெண்டுல சில முக்கியமான விஷயங்கள் சொல்ல போறேன். இந்த அமைப்புகள்லாம் உங்களுடைய ஜாதகத்துல இருக்குதான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா என்ன பிளஸ், எந்த அளவுக்கு பிளஸ், என்ன மைனஸ், எந்த அளவுக்கு மைனஸ் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்க முடியும். ரொம்ப முக்கியமா கூடுதலா இன்னொரு பகுதி, அதாவது பகுதி மூணு அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கொடுக்க போறேன். அதை நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லக்ன பிரகாரம், ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் இந்த வருஷம் முழுவதுமே கும்பத்துல தான் இருக்க போறார். ஸோ சனி பகவான் கும்பத்தில் இருக்க போவதனால பகுதி மூணுல மிக முக்கியமான விஷயத்தை கொடுக்க போறேன். உங்களுடைய லக்னத்தை பேஸ் பண்ணி உங்களுடைய ராசியில பிறந்திருந்த எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறந்திருக்க மாட்டீங்க. பன்னெண்டு லக்னத்துல மாறி மாறி பிறந்திருப்பீங்க. ஸோ பன்னெண்டு லக்னத்துக்கும் என்ன மாதிரியான சில அமைப்புகள் முக்கியமா கும்பத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்ல போறேன். சரிங்களா? ஸோ பகுதி ரெண்டுக்குள்ள போகலாம். பகுதி ரெண்டை பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்க ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதமானம் நல்லது, நூற்றம்பது சதமானம் கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு.
ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா நூற்றம்பது சதமானம், அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்க நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், ஐம்பது சதமானம் தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் இருநூறு சதமானம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்துல, மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை ஐம்பது சதமானம், கெடுதல் நூறு சதமானம் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்ப இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்திலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னி, கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு சதமானம் கெடுதல், நூறு சதமானம் நன்மை. அதாவது இங்க சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா நூறு சதமானம் நன்மைகளையும் கொடுத்து இரநூறு சதமானம் கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியா பலன், அசுபகிரகங்கள் தனியா பலன். இங்க எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரையும் அவரே நல்லது பண்ணுவாரு, அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்க அவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா பெருசா கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியா கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சதமானம் நல்லது பண்ணும், முந்நூறு சதமானம் கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா முந்நூறு சதமானம் நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் மூணு மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது, யார் இருந்தாலுமே அங்கே கெடுதல் அப்படிங்கிறது மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், ஆஹ் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் தான் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னாலே அது வந்து முந்நூறு சதமானம் கெடுதல் கொடுக்கும். Which means மூன்று மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும். ஆஹ் இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல மூணு மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, சனி கேது சேர்ந்து இருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே மூணு மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது.
ரொம்ப முக்கியமாக ஒரு இது பகுதி மூணுங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போகிறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி மூணுக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே பன்னெண்டு லக்னம் இருக்குது. பன்னெண்டு லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம், வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம், அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம், தனிமை கொடுக்கும். இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம், பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி, கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம், தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம், நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு, குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம், திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம், மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம், நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.